உழவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி. கடந்த ரெண்டு மாசங்களாகவே அனைத்து செய்தித்தாள்களும் இந்த அமெரிக்காவோட புதிய அதிபர் ட்ரம்ப் முகத்தை காட்டிகிட்டே இருக்கிறாங்க. அவரு ஆவோனா இந்த நாட்டு மீது இவ்வளவு வரி போடுவேன், இந்த நாட்டின் மீது பொருளாதார தடை போடுவேன் தொடர்ச்சியா அவர் பேசிட்டே இருக்கிறார். இந்தியா எங்களோடு தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்துல கையெழுத்து போடணும், இந்தியாவோட உணவு சந்தையை வேளாண் சந்தையை எங்களுக்கு திறந்து விடணும், இல்லாட்டி இந்தியாவுக்கு நான் வரி கணக்கு வழக்கிட்டு போடுவேன்னு ஒரே மிரட்டல். இந்தியாவின் மீது வர்ற ஆகஸ்ட் ஏழுல இருந்து இருபத்தஞ்சு சதவீத வரி விதிக்க போறேன்னு சொல்லி அவர் அறிவிச்சிருக்கிறார். இந்தியாவின் மீது மட்டும் ஒரு எழுபது நாடுகளோடு அவர் ஒரு வரி போர், டேக்ஸ் டெரரிசத்தை தொடங்கியிருக்கார், டேக்ஸ் வார தொடங்கியிருக்கார் அவர். உலக நாடுகளுக்கெல்லாம் அமெரிக்கா ஒரு காலத்துல அள்ளி கொடுத்தது போய் இன்னைக்கு அமெரிக்கா என்பது உலக நாடுகளை பெருமளவுல சுரண்டுவதற்கான, அந்த நாடுகளை மிரட்டி வணிக ஒப்பந்தத்தில கையெழுத்திட்டு அமெரிக்க பொருட்களை உலகம் முழுவதும் சந்தைப்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்கிறது. அதே நம்ம பொருளை அமெரிக்காவில் சந்தைப்படுத்துறதுக்கு ஒத்துக்கிறாங்கன்னா கிடையாது. ஆக இந்த தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இதுக்கும் வேளாண்மைக்கும் என்ன பிரச்சனை, நாம் எப்படி பாதிக்கப்படுவோம்? இதுவரைக்கும் இந்தியாவோடு எத்தனை நாடுகள் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் போட்டிருக்குது, அதனால நமக்கு என்னென்ன பிரச்சனை வந்திருக்குது, இன்னும் எந்தெந்த நாடுகளோடு இந்தியா இந்த தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தில் வந்து பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத குறித்து நம்ம இந்த கணினில பேச போறோம். ஏற்கனவே இந்தியா பாத்தீங்கன்னா பதினாறு நாடுகளோடு தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டிருக்குது. அது எந்தெந்த நாடுன்னு பாத்தீங்கன்னா Japan, South Korea, Australia, Singapore, Malaysia, Bhutan, Sri Lanka, Mauritius, U A E. அதுபோக பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் இங்கிலாந்தோடு தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்குது, தாய்லாந்து, அதுபோக இந்தியா இஎஃப்டிஏ கூட்டமைப்பு, இப்படி பதினாறு நாடுகளோடு தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இந்தியா கையெழுத்து போட்டிருக்கு. இதுல இந்த தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்துல உங்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன் கேளுங்க. இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்ம தமிழ்நாட்டுல தேங்காய் விளைச்சல் அதிகம். தாய்லாந்து, பிலிப்பீன்ஸ் நமக்கு போட்டி நாடுகள். இந்த போட்டி நாடுகள் பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்கன்னா, அங்கிருந்து புண்ணாக்குன்னு சொல்லி கொப்பரை தேங்காயை கொஞ்சம் பொடி பொடியா உடைச்சு இலங்கைக்கு அனுப்புறாங்க. இலங்கைக்கு அவங்களுக்கு ஒப்பந்தம் இருக்குது. இலங்கையில வந்ததுக்கு அப்புறம் அது அந்த பொருள் இலங்கையில தயாரான மாதிரி லேபிளை மட்டும் மாத்துறாங்க. லேபிளை பிரிச்சுட்டு லேபிளை மாத்துறாங்க. மாத்திட்டு இலங்கைக்கு இந்தியாவுக்கு தடையற்ற ஒப்பந்தம் இருக்குது இல்லைங்களா, வர்த்தக ஒப்பந்தம், அதன் அடிப்படையில இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு வருது.
இப்படி வந்து மாட்டு புண்ணாக்குன்னு சொல்லி இறக்குமதி பண்ணிட்டு இவங்க என்ன பண்ணாங்க, அதை புழிஞ்சு புழிஞ்சு எண்ணெய் எடுத்து விற்க ஆரம்பிச்சாங்க. அப்ப தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா கடுமையான விலை வீழ்ச்சி தேங்காய் எண்ணெய். தொடர்ச்சி இதுக்கு தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் தான் காரணம்னு சொல்லி நம்ம சொன்னோம். ரெண்டாவது மொரிசியஸ் நாடு. இந்த மொரிசியஸ் நாட்டுக்கு வந்து இந்தியாவில் யாரெல்லாம் கருப்பணத்தை கொண்டு பதுக்குறாங்களோ அவங்க மொரிசியஸ் நாட்டுல போய் கிளையை திறப்பாங்க. அங்கிருந்து பணத்தை இந்தியாவுக்கு வரும் அனுப்புவாங்க. அப்ப அங்க இருக்கிற நிறுவனங்கள் இந்தியாவில் முதலீடு செய்வதற்கு நூறு சதவீதம் விலக்கு அளிக்கப்பட்டிருந்ததால இந்தியாவுக்கு இருந்து வெளியே போய் ஊழல் லஞ்சமா போன கருப்பணமெல்லாம் மொரிசியஸ் போய் மொரிசியஸ்ல இருந்து இங்க வரும். உங்களுக்கு ஒரு பொருள் சொன்னேன், ஒரு பணம் சொன்னேன், புரிஞ்சது. அதாவது ஒரு நாட்டோட தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படுத்தி கொண்டாலே அந்த தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தின் மூலமாக அந்த நாட்டில் உற்பத்தி ஆகிற பொருள் மட்டும் நமக்கு வர்றதில்லை. அந்த நா உலக நாடுகள் எது எதெல்லாம் எந்தெந்த பொருளை எந்தெந்த பணத்தை இந்தியாவில பதுக்கணிக்கலாம் அவன் அந்த நாட்டுக்கு கொண்டு போய் அங்கிருந்து நம்மகிட்ட கொண்டு வர்றான். இதுதான் அங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. ரீஜனல் காம்ப்ரிஹென்சிவ் எக்கனாமிக் பார்ட்னர்ஷிப், மண்டல ஒருங்கிணைந்த பொருளாதார ஒப்பந்தம், ஆர்சிஇபி நாடுகள் சொல்லுவாங்க. இதுல எந்தெந்த நாடு இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா புரூனே இருக்குது, ஆஸ்திரேலியா இருக்குது, சைனா இருக்குது, இந்தோனேசியா இருக்கு, ஜப்பான் இருக்கு, சவுத் கொரியான் இருக்கு, Laos, Malaysia, Myanmar, New Zealand, Philippines, Singapore, Thailand, Vietnam, இப்படி ஒரு நாடுகள் இருக்கிறது. பதினைந்து ஆசிய நாடுகள். இந்த ஆசிய நாடுகள் இணைந்து தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் திட்டமிடுறாங்க. இதுல இந்தியா கையெழுத்திடுவதற்கு எல்லாம் முடிவு பண்ணியாச்சு. முடிவு பண்ணிட்டு போகும்போது இந்தியாவில் இருக்கிற எல்லா விவசாய சங்கங்களும், ஐயா பிரதமர் மோடி அவர்களே, இந்த ஒப்பந்தத்தில் நீங்க கையெழுத்திடவே கூடாது, கையெழுத்திட்டீங்கன்னா இந்த நாடுகள் எல்லாம் நம்ம நாட்டை விட உற்பத்தி செலவு குறைவு, வேளாண் பொருட்களுக்கு உற்பத்தி செலவு குறைவு. அப்ப வேளாண் பொருட்களுக்கு உற்பத்தி செலவு அந்த நாட்டுல குறைவா இருக்கும்போது நம்ம நாட்டுக்கு வந்துச்சுன்னா குறைவான விலைக்கு விற்பாங்க. நம்ம நாட்டு பாலோட குறைவான விலைக்கு அவங்க பால் விற்கும். நம்ம நாட்டு தேங்காயை விட குறைவான விலைக்கு அவங்க தேங்காய் வந்து இங்க விற்கும். நம்ம நாட்டு மக்காச்சோளத்தோட குறைவான விலைக்கு அவங்க மக்காச்சோளம் இங்க வந்து விற்கும். அப்ப இந்தியாவில் விவசாயமே செய்ய முடியாதியா? இந்தியா விவசாயிகள் நாடு, இங்க அறுபது சதவீதம் பேர் விவசாயம் நம்பித்தான் இருக்கிறோம். அதனால அந்த நாட்டோட கையெழுத்திடக்கூடாதுன்னு சொல்லி விவசாயிகள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்ததன் காரணமாக கையெழுத்திட போன மாண்புமிகு பிரதமர் அவர்கள் நான் இந்திய விவசாய நலனை தான் காப்பேன்னு சொல்லி கையெழுத்திடாம திரும்பி வந்துட்டார். அப்ப இந்த இதுக்கு இது எல்லாம் எது நம்மளுக்கு உணர வைக்குது அப்படின்னா, உலக வர்த்தக ஒப்பந்தத்திலிருந்து, நாடுகளுக்கு இடையான வணிக ஒப்பந்தத்திலிருந்து, நாடுகளுக்கு இடையான தடையற்ற வணிக ஒப்பந்தத்திலெல்லாம் நாம் இந்திய விவசாய பொருட்களை சேர்க்கக்கூடாது. அதாவது agricultural should be an out of trade agreements, W T O, F T A, free trade agreements அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தொடர்ச்சி வலியுறுத்திட்டு இருக்கோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாய சங்கங்கள், வேளாண் பொருளாதார நிபுணர்கள், இதுவரைக்கும் இந்திய அரசாங்கம் எல்லாமே அதை கடைபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் இங்கிலாந்தோட கையெழுத்தான ஒப்பந்தத்திலோட பாத்தீங்கன்னா அது கடைபிடிக்கப்பட்டிருக்குது. ஆனா இந்த யமகாதகன் அமெரிக்க அதிபர், புதிய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், இந்த முட்டாப்பா என்ன சொல்றான்னா, அதெல்லாம் முடியாது, பால் சந்தை நீங்க திறந்து விட்டு ஆகணும், உங்களோட கறிக்கோழி சந்தை திறந்து விட்டு ஆகணும், மக்காச்சோள சந்தை திறந்து விட்டு ஆகணும், இப்படி பல்வேறு பட்டியலை போட்டு இருக்கிறான். ஒட்டுமொத்தமாக அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, இன்னொரு இதுல ஏமாற்று வேலை நடக்குது. எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியா பால் சந்தை அமெரிக்காவிற்கு திறப்பதற்கு அனுமதி மறுப்பு, இதனால் இந்தியா இன்னைக்கு இருபத்தி அஞ்சு சதவீத வரி விதிப்பை எதிர்கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு செய்தி பரப்பப்படுது. ஏதோ பாலை மட்டுமே பூதாகரமாக்கி பெருசு பண்ணிட்டு மீதியுள்ள பதினஞ்சு விவசாய பொருட்களை இந்தியாவில் அனுமதிச்சுட்டு இந்தியா அமெரிக்காவிடமிருந்து பால் விவசாயிகளை காப்பாற்றி விட்டது, பால் இறக்குமதி செய்யறதுக்கு ஒத்துக்கொள்ளன்னு சொல்லி போட்டு இந்த பதினாலு பொருளை உள்ள அனுப்பிச்சிட்டு இந்த ஒரு பொருளை காப்பாத்திட்டேங்கிற பேர்ல இந்தியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து நாடகமாடுகிறதோ என்கிற எண்ணமும் நமக்கு தோன்றுகிறது. அதான் இன்னைக்கு இருக்க பெரிய சிக்கல். எப்படின்னா, நான் போடுற மாதிரி போடுவேன், நீ வேண்டான்னு சொல்ற மாதிரி சொல்லு, நாட்டைத்தான் காப்பாத்துவேன்னு சொல்லு, நான் போடுறேன்னு சொல்லுவேன், உனக்கு வரி போடுவேன், அப்போ உன் நாட்டுல பிரச்சனையாகும், உன் நாட்டு பொருளை கொண்டு வந்து நீ இருபத்தஞ்சு சதவீதம் வரி கட்டி அமெரிக்காவில் விற்க முடியாது, அப்ப ஏதாச்சும் ஒரு காம்ப்ரமைஸ்க்கு வருவோம், அப்ப நாங்க பால் விவசாயிகளை உறுதியாக காப்பாற்றுறோம்னு சொல்லி போட்டு மற்ற பதினஞ்சு பொருளை நாட்டுக்கு அனுப்பிச்சிருவோம். இதுல முக்கியமா எடுக்கும் பார்த்தீங்கன்னா, மரபணு மாற்றம் செய்யப்பட்ட பொருட்கள், சோயாபீன்ஸு, சூரியகாந்தி, இதெல்லாம் எப்படி அது மரபணு மாற்றம் செய்யப்பட்டது. ஆப்பிள் அங்கிருந்து வந்து குவிஞ்சுன்னா இந்திய விவசாயிகள் ஆப்பிள் இந்திய சந்தையில விற்கவே விற்காது. இது ஏன் அமெரிக்காவிலிருந்து இத்தனை பொருள் இறக்குமதியாக இருக்குது, நாமே எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், நம்மளுக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது இன்னும் விரிவாக பார்ப்போம். இப்போ அமெரிக்கா இந்தியாவில குவிக்கணும்னு சொல்ற பொருள் எதுன்னு பாத்தீங்கன்னா, பால், அரிசி, மீன், இறைச்சி வகைகள், வெங்காயம், முட்டை, பருப்பு, பிராய்லர் கோழி, கோதுமை, மக்காச்சோளம், சர்க்கரை, காய்கறிகள், ஆடு, கோழி, பன்றி இறைச்சி எல்லாம், நட்ஸு, இந்த பாதாம், முந்திரி, பிஸ்தா, வால்நட் சொல்றோம் இல்லைங்க, இது இப்படி எல்லா வகையான உணவுப் பொருட்களையும் குவிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. இது எப்படி நம்மளை பாதிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல இந்திய விவசாயிகளுக்கும் அமெரிக்க விவசாயிகளுக்கும், இந்திய விவசாயத்திற்கும் அமெரிக்க விவசாயத்திற்கும் என்ன வேறுபாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, அமெரிக்காவுல குறைஞ்சபட்சம் ஒரு விவசாயிக்கு ஐநூறு ஏக்கர் தான் இருக்குமாமே, அதிகபட்சம் ஐயாயிரம் ஏக்கர் வச்சிருப்பாங்களாமே. ஐநூறு ஏக்கர் குறைஞ்சபட்சம் வச்சிருக்கிற விவசாயிக்குமே அரை ஏக்கரா குறைஞ்சபட்சம் வச்சுக்கிற விவசாயிக்குமே எப்படி ஒரே இதா இருக்கும், ஒரே போட்டியிட முடியும்? ரெண்டாவது பாத்தீங்கன்னா, அங்க அமெரிக்காவுல எல்லா பொருளுக்குமே உற்பத்தி மானியம் இருக்கிறது. உலக உணவு சந்தையை பிடிக்க வேண்டும், அந்த உணவு சந்தை நம்ம கையில வச்சுக்கணும். அமெரிக்கா என்ன பண்றதுன்னா, அமெரிக்க அரசாங்கம் உற்பத்தி மானியத்தை எல்லா பொருளுக்கும் அடிச்சு கொடுக்குது. என்ன அது உற்பத்தி மானியம்னு சொல்றீங்களா? இப்ப தமிழ்நாடு அரசாங்கம் ஆவின் நிறுவனத்துல பால் ஊத்துனா லிட்டருக்கு மூணு ரூபா உற்பத்தி மானியம் கொடுக்குது பாத்தீங்களா? இந்த மாதிரியான உற்பத்தி மானியத்தை எல்லா பொருளுக்கும் அமெரிக்கா கொடுக்குது. இங்க கொடுக்கறது மூன்று ரூபா, ஆனா அமெரிக்காவுல உற்பத்தி செலவுல எழுபத்தஞ்சு சதவீதம் உற்பத்தி மானியமே கொடுக்குறாங்க. ஒரு லிட்டர் பால் உற்பத்தி பண்றதுக்கு நமக்கு நாற்பது ரூபா செலவாகுதுன்னா முப்பது ரூபாய் மானியமா கொடுக்குது அமெரிக்கா.
இப்ப பத்து ரூபா தான், என்ன விலைக்கு வித்தாலும் அவங்களுக்கு கவலை இல்லை. உலக நாடுகள் கொண்டு வந்து கொட்டி குவிச்சிருவாங்க. பால் பவுடர் விலை கம்மியா இருக்கு. ஆனா நம்மளுக்கு என்ன யோசிச்சு பாருங்க, ரெண்டு மாடு மூணு மாடு வச்சு கறந்துக்கிட்டு அதுக்கு ஒரு ஆள் நம்ம வேலை பார்க்குறோம். ஆனா அங்க ஒருத்தர் இருநூறு மாட்டுக்கு ஒருத்தர் வேலை பார்க்குறாரு. ஒவ்வொரு மாடு அங்க நாற்பது லிட்டர் ஐம்பது லிட்டர் கறக்கும், நம்மளுக்கு நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் கறக்கும். அங்கெல்லாம் மாடு மிகப்பெரிய பண்ணைகளா இருக்குது. நம்ம ஊர்ல நாம அப்படியே ரோட்டு ஓரமா கால்வாய் ஓரமா மேய்ச்சல் நிலத்துல மேய்ச்சிட்டு இருக்கிறோம். இப்ப உலக அளவுல பாத்தீங்கன்னா போட்டின்னு எங்கெங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் ஒரு கொள்கை கட்டாயமாக கடைபிடிக்கப்படுகிறது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, சமநிலையில் போட்டியிடக்கூடிய தன்மை இருதரப்பிடமும் இருக்க வேண்டும். இப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒன்னாம் கிளாஸ் படிச்சவங்களை டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எழுத சொல்றோம்ல, யாரெல்லாம் பத்தாவது பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்கள தான் நம்ம குரூப் ஃபோர் எழுத சொல்றோம். அப்ப அவங்களுக்குள்ள போட்டியிடக்கூடிய சமநிலையான தன்மை இருக்கிறது. இதே குத்துச்சண்டைக்கு போறோம், ஐம்பது கிலோ ஐம்பது டு மூணு மூணு கிலோவுக்கு ஒரு பிரிவா பிரிச்சிருப்பாங்க. ஐம்பது டு ஐம்பத்தி மூணு கிலோ, ஐம்பத்தி மூணு டு ஐம்பத்தாறு. சமமான பலமான ஒரே அளவு எடை உள்ளவங்க. ஏன்னா ஒரு தொண்ணூறு கிலோக்காரர் வந்து ஐம்பது கிலோக்காரர் அடிச்சு இடிச்சு அடிச்சு வீழ்த்தர முடியும் இல்லையா? அதுக்காகத்தான் என்ன பண்ணுவாங்க, அந்த ஐம்பது டு ஐம்பத்தி மூணு கிலோ, ஐம்பத்தி மூணு டு ஐம்பத்தி ஆறு, இப்படி மூணு கிலோவுக்கு ஒருக்கா அந்த வகை வகையா பிரிச்சு அப்ப சமமா பலம் உள்ள எடை உள்ளவங்களை மோத விடுவாங்க. அப்பதான் சமமான போட்டி வெளிப்படும். அந்த சமமான போட்டி என்பது சமநிலைத்தன்மை இல்லை, ஈக்குவலி லெவல் பிளேயிங் ஃபீல்டு இருக்கணும். அந்த ஈக்குவலி லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லாதனாலதான் நாம் இன்னைக்கு இந்திய விவசாயிகளுக்கும் அமெரிக்க விவசாயிகளுக்கும் இந்திய விவசாயத்துக்கும் அமெரிக்க மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது. அங்க ஐநூறு ஏக்கர் டு ஐயாயிரம் ஏக்கர், இங்க அரை ஏக்கர் டு அஞ்சு ஏக்கர். இங்க ரெண்டு மாடு மூணு மாடு, அங்க எல்லாமே ஐநூறு மாடு ஆயிரம் மாடு. அப்ப யோசிச்சு பாருங்க, இங்க உற்பத்தி மானியமே லிட்டருக்கு மூன்று ரூபா, அது ரெண்டு மாநிலத்துல தான் கொடுக்குறாங்க. ஆனா அங்க உற்பத்தி மானியம் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா விவசாயிகளுக்கும் எழுபத்தஞ்சு சதவீதம் உற்பத்தி மானியமா கிடைக்கிறாங்க. இந்தியாவில் விவசாயத்துக்கு ஒதுக்கப்படுற தொகை என்பது ஒன்னு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி சராசரி எவ்வளவுதான் ஒதுக்குறாங்க விவசாயிகளுக்கு வந்து சேர்றது. ஆனா அமெரிக்காவில் ஒதுக்குவது பன்னிரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடி. நம்மளை விட எத்தனை மடங்கு அதிகம்? பதினோரு மடங்கு அதிகம். அந்த அமெரிக்காவில் ஒதுக்கப்படக்கூடிய பன்னிரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் கோடியை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அறுபது லட்சம் விவசாயிகள் பங்கிட்டுக்கிறாங்க. பன்னெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி அறுபது லட்சம் விவசாயிகள் பங்கிடும் போது இந்தியாவிலே ஒதுக்கப்படக்கூடிய ஒன்னு புள்ளி அஞ்சு லட்சம் கோடியை ஐம்பத்தி எட்டு கோடி விவசாயிகள் பங்கிடுகிறார்கள். யோசிச்சு பாருங்க. அப்ப நமக்கு அரசாங்கத்திலிருந்து எவ்வளவு கிடைக்குது, அவங்களுக்கு எவ்வளவு கிடைக்குது? இது மலைக்கும் மடுவுக்கான வித்தியாசம், இந்த வேறுபாடு. ஆக பொருளாதார அளவுல, உற்பத்தி அளவுல, நில அளவுல, நிதி அளவுல, அரசாங்கத்தோட மானியத்தை பெறக்கூடிய அளவுல எல்லாம் மிகப்பெரிய அளவுல அமெரிக்க விவசாயிகள் ஊதி பெரிதாகி கிடக்கிறார்கள், பல்கி பெருகி கிடக்கிறார்கள். ஆனால் இந்திய விவசாயிகள் இந்த வயிறு முதுகுல ஒட்டி கிடக்குது. இன்னும் விவசாயம் வாங்கின கடனை கட்ட முடியாம தற்கொலைகள் கர்நாடகாவுல, மகாராஷ்டிராவில, தமிழ்நாட்டுல கூட நடந்துட்டு தான் இருக்குது. அப்ப வாங்கின கடனை கட்ட முடியாம தற்கொலை செய்யக்கூடிய விவசாயியுடைய ஒரு அவர்களுடைய பலத்தை உலகத்திலே அதிக அளவு மானியமாக்கக்கூடிய, அதிக அளவு நிலம் வச்சிருக்கக்கூடிய விவசாயிகள் ஒரே போட்டியிடக்கூடிய சமநிலைத்தன்மை இல்லையே, எப்படி இந்த இருக்க முடியும்? ஆக சமநிலைத்தன்மை இல்லாத இரண்டு சமூகங்களை மோத விடும் போது அதிக பலம் இருக்கக்கூடிய ஒருவர் குறைவான பலம் கொண்டவரை சாப்பிட்டு விட முடியும், சந்தையிலிருந்து அகற்றி விட முடியும். இதுதான் நம்மளான அச்சத்திற்கான காரணம். பேப்பர்ல உரம் சொல்லுவாங்க, அமெரிக்காவில் அசைவ பால், அங்க இறைச்சியோட எல்லா பாங்களையும் சேர்த்து மாட்டு தீவனோட சேர்த்து கலக்குறாங்க, தயாரிக்கிறாங்க. அப்ப அந்த பாலை, அந்த மாட்டு தீவனத்தை சாப்பிடக்கூடிய மாடு வந்து அசைவ பால் கொடுக்குது, அதனால இந்தியா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இங்க அசைவ பால் மட்டும் பிரச்சனை இல்லை, மாட்டுப்பால் மட்டும் பிரச்சனை இல்லை, இந்திய பால் சந்தை மட்டும் பிரச்சனை இல்லை, அது ஒன்று மட்டுமே ஊதி ஏன் பெரிதாக்கப்படுகிறது என்கிறதான் நம்ம சந்தேகம். இப்ப எது எதெல்லாம் பிரச்சனை, அமெரிக்காவுக்கு நம்மளுக்கு என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகிற பொருள் வாரியா சொல்றோம் பாருங்க. உதாரணத்துக்கு முதல்ல பால் எடுத்துக்குவோம். பால் உற்பத்தியிலே இந்தியா முதலிடத்துல இருக்கிறது. ஆண்டுக்கு ஆறு சதவீத வளர்ச்சி. ஒவ்வொரு ஆண்டும் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு மில்லியன் டாலர் அளவுக்கு நம்ம ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்கிறோம் பால் பொருட்களை. அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பால் பொருட்களின் சீஸுக்கு முப்பது சதவீதம், வெண்ணெய்க்கு நாற்பது சதவீதம், பால் பவுடருக்கு அறுபது சதவீதம் இந்திய அரசாங்கம் வரிகளை விதிச்சிருக்குது. இந்த வரிகளை முழுமையாக நீக்கிவிட்டால் இந்தியாவில் தயாரிக்கக்கூடிய பால் பவுடர் விற்காது. இந்தியாவில் தயாரிக்கக்கூடிய பால் பவுடர்ல இன்னைக்கு ஒரு ஒரு கிலோ பால் பவுடர் ஐநூறு ரூபா அப்படின்னா அமெரிக்கார முந்நூறு ரூபாய்க்கு கொடுக்க ரெடியா இருக்கிறான். இந்த வரியை குறைச்சா அந்த அளவுக்கு வந்து சேர்ந்துடும். இப்படித்தான் ஒவ்வொரு பொருளும் இருக்குது. அப்ப நம்மளை எப்படி நம்மளோட பொருளை விற்க முடியும்? யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே வெள்ளைக்காரன் வந்தான், வணிகத்துக்காக வந்தான், நாட்டை பிடிச்சான், விரட்டி அடிச்சான். இன்னைக்கு உலகளவில் இருக்கக்கூடிய எல்லா நிறுவனங்களும் இந்திய விவசாயத்தை குறிவைத்து தாக்குதலை தொடுத்து கொண்டிருக்கின்றன. அவர்கள் வணிகம் பண்ணணும், விற்பனை பண்ணணும். அதற்காகத்தான் இந்த நெருக்கடியை ட்ரம்ப் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அடுத்த பொருளை பார்ப்போம். நம்ம இந்தியாவுல இன்னைக்கு மாட்டு தீவனத்துக்கு, கோழி தீவனத்துக்கு அதிக அளவில் பயன்படுத்தப்படுவது மக்காச்சோளம். இந்த மக்காச்சோளம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேச ஆகிய மாநிலங்கள் அதிக அளவுல விளையுது. இன்னைக்கு அந்த அரசாங்கங்களே மாற்று பயிருக்கு மக்காச்சோளத்துக்கு மாறுங்கன்னு சொல்றாங்க. இதுல நம்ம சாதாரணமா நம்ம இந்திய அரசாங்கம் வச்சிருக்கிற குறைந்தபட்ச ஆதரவு விலை ஒரு குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ரூபா. ஆனா மத்திய அரசாங்கம் அமெரிக்க மக்காச்சோளத்தோட இறக்குமதியோட குறைந்தபட்ச விலை எவ்வளவு நினைச்சிருக்கிறாங்க? ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது. அப்ப ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அமெரிக்காவில இருந்து வர மக்காச்சோளத்தை இங்க இருக்கிற வியாபாரிகளும் வணிகர்களும் விரும்புவாங்களா? ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு நம்ம இருந்து வர்றது விரும்புவாங்களா? யோசிச்சு பாருங்க. அதனாலதான் மக்காச்சோளம் விலையை எந்திரிக்கிறது இல்லை. எத்தனை நாள் தயாரிக்கிறாங்க மக்காச்சோளம்? தயாரிச்சு நம்மளுக்கு மிகப்பெரிய விலை கிடைக்கும், நம்மளை உருட்டு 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 உருட்டுறாங்கல்ல. ஆனா அது உண்மை இல்லை. ஏன்னா அமெரிக்காவில ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இறக்குமதி பண்றதுக்கு மத்திய அரசாங்கம் குறைந்தபட்ச இறக்குமதி விலையை நிர்ணயம் செய்திருக்கிறது.
அப்படி இறக்குமதி விலைக்கு நிர்ணயம் அனுமதிச்சிட்டாங்க, மரபணு மாற்றப்பட்ட மக்காச்சோளம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இந்தியாவில் மக்காச்சோள விவசாயிகள் சுத்தமாக முடித்து கட்டப்படுவார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா அரிசி. இந்தியாவில தான் அரிசி அதிகமாக விளையுது. உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்றோம். உலகம் இன்னைக்கு அரசாங்கத்தோட சேமிப்பு கிடங்குல சேமிச்சு வைக்கிறதுக்குள்ள நெல் அவ்வளவு குவிஞ்சு கிடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். ஆனா அமெரிக்கா பாத்தீங்கன்னா உலக உற்பத்தியில் ரெண்டு சதவீதம் தான் வச்சிருக்கிறாங்க. ஆனா உலக ஏற்றுமதி சந்தையில அஞ்சு சதவீதம் அவர்கள் கையில இருக்கிறது. உற்பத்தியில் ரெண்டு சதவீதம், ஏற்றுமதி. அப்ப ஏற்றுமதிக்காக மட்டுமே தானே அவர்கள் உற்பத்தி செய்கிறார்கள். நம்ம சந்தையில பிடிக்கிறதுக்காக மட்டுமே தான் அவர்கள் உற்பத்தி செய்கிறார்கள். இப்ப பாத்தீங்கன்னா இந்த அரிசி நம்ம ஊருக்கு வந்துச்சு அப்படின்னா நம்ம ஏற்கனவே அரசாங்கம் கொடுக்குற ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபது ரூபா கட்டுப்படியாகாம அதுக்கு மூட்டைக்கு ஐம்பது ரூபா லஞ்சம் கொடுக்க முடியாம நம்மளுக்கு உற்பத்தி செலவு ஏக்கராவுக்கு எழுபதாயிரம் ரூபாய் ஆகுது. அரசாங்கம் முப்பத்தி ஆயிரம் ரூபாய் கணக்கு வச்சுட்டு இருக்குது. ஆனா இவங்க கொண்டு வந்து குறைச்ச விலைக்கு இந்த அரிசி இந்திய சந்தைகளை வித்தாங்கன்னா எப்படி விவசாயிகள் இங்க வாழ முடியும்? மரபணு மாற்றப்பட்ட அரிசி, மரபணு திருத்தப்பட்ட அரிசி இதெல்லாம் வரும்போது இந்திய மக்களோட உடல்நலம் என்னாகும், சுற்றுச்சூழல் என்னாகும்னு யோசிச்சு பாருங்க. இப்ப ரெண்டாவது பாத்தீங்கன்னா அமெரிக்காவில மரபணு மாற்றப்பட்ட சோயாபீன்ஸ், மரபணு மாற்றப்பட்ட சூரியகாந்தி, இதெல்லாம் பெரிய அளவுல விளைவிச்சு வச்சு வச்சிருக்காங்க. இதுல இருந்து என்ன பண்றாங்கன்னா எண்ணெய் தயாரிக்கிறாங்க. அந்த எண்ணெய் எங்க ஊர் இந்திய சந்தைக்கு வரணும். இப்ப சமீபத்துல நம்ம தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் கோவையில மாநாடு, டெல்லியில ஆறு நாள் உண்ணாவிரதம், சென்னையில் நாலு நாள் போராட்டம், இப்படி எல்லாவற்றையும் நடத்தி வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய அந்த பாம் ஆயில், சோயாபீன்ஸ் ஆயில், சூரியகாந்தி ஆயில் இதெல்லாம் பாத்தீங்கன்னா இருபது சதவீத வரியை உயர்த்த வைத்தோம். இருபது சதவீத வரியை உயர்த்தியதும் இன்னைக்கு தேங்காய் விலை ஏறியதற்கு ஒரு காரணம், ரெண்டு காரணங்கள், அதுவும் ஒரு முக்கிய காரணம். அப்படி இருக்கும்போது இப்ப என்ன பண்ணிட்டாங்க, மீண்டும் வரியை இருபது சதவீதத்தை குறைச்சு விட்டாங்க. இப்ப குறைச்சு விட்டது என்ன ஆகுது பாத்தீங்கன்னா எல்லாமே நிலக்கடலையில இருந்து எல்லாமே வீழ்ச்சி. அங்கிருந்து வெளிநாட்டுல இறக்குமதி செய்யக்கூடிய பாம் ஆயில் விலை குறைஞ்சு போச்சு, சோயாபீன் எண்ணெய் விலை குறைஞ்சு போச்சு, சூரியகாந்தி எண்ணெய் விலை குறைஞ்சு போச்சு. அப்ப என்னாச்சு, இந்திய சந்தையில இந்திய எண்ணெய் வித்துக்களை, இந்திய எண்ணெய் வகைகளை விற்பனை செய்யக்கூடிய முடியாத சூழ்நிலையை இவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதாவது இது யாரு இவங்களை வரியை குறைக்க சொன்னா? மத்திய அரசாங்கத்துக்கு யாரு கோரிக்கை வச்சா? யாருமே கோரிக்கை வைக்கவில்லை. இவங்க என்ன பண்றாங்க, அமெரிக்கா உள்ள வர்றதுக்கு முன்னாடியே அந்த நேரத்துல குறைச்சா தானே பிரச்சனை, முன்கூட்டியே குறைச்சு வச்சிருக்கிறாங்க இந்திய அரசாங்கம். இது எவ்வளவு பெரிய ஆபத்தானது. உள்நாட்டுல உற்பத்தி செய்யக்கூடிய எண்ணெய் வித்துக்களை விவசாயில கை விட்டுறீங்க, எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தி இல்ல, வெளிநாட்டுல இருந்து எழுபது சதவீதம் எண்ணெய் வித்துக்கள் இறக்குமதி ஆனா அது காரணம் யார்? பொருளாதார மீழ்ச்சியாத காரணம் யார்? மத்திய அரசு தவறான கொள்கைதான் காரணம். அடுத்தது பாத்தீங்கன்னா ஆப்பிள். அமெரிக்காவிலிருந்து ஆப்பிள் ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல மட்டும் எழுபது லட்சம் பெட்டிகள் இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யப்பட்டது. இந்திய விவசாயிகளோட ஆப்பிள் சந்தையில விற்கவே இல்லை. யூஎஸ்ஏ ஆப்பிள் யூஎஸ் ஆப்பிள் நம்மளால் பூரா வாங்கிட்டு சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா அதுல என்ன இருக்குது? ஒரு சத்துக்களும் கிடையாது. அங்கிருந்து பல நாள் கணக்கில் அங்கிருந்து கப்பல்ல பயணிச்சு இங்க வந்து சந்தையில போது அந்த ஆப்பிள் ஒரு சத்துக்களும் இல்லை.
பத்தாவதுக்கு பார்த்தீங்கன்னா ரசாயனம், ஏகப்பட்ட ரசாயனங்களை கொட்டி அந்த ஆப்பிள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல இருக்கிற விதையே இல்லாத ஆப்பிள். அப்ப நம்ம எல்லாம் என்ன பண்றக்கா, மலட்டுத்தன்மை ஆக்குறதுக்கா அந்த ஆப்பிளை கொண்டு வந்து குவிக்கிறான். அப்புறம் ஆப்பிள் விவசாயம் எல்லாம் கடுமையா போராடினதுக்கு அப்புறம் ஆப்பிளோட இறக்குமதி வரியை அரசாங்கம் அதிகரிக்குது. விதிச்சு அதிகரிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து மிகப்பெரிய ஆப்பிள் இறக்குமதி குறையுது, இந்திய விவசாயியோட ஆப்பிள் விற்க ஆரம்பிக்குது. அப்ப புரிஞ்சா உங்களுக்கு, ஆப்பிள் அங்கிருந்து வந்து நம்ம இருக்கிற ஆப்பிள் விற்கவே விற்காது. நம்மளால நாற்பது மரம் ஐம்பது மரம் ஆப்பிள் வச்சிருக்கிறாங்க, அங்கெல்லாம் ரெண்டாயிரம் ஏக்கர்ல ஆப்பிள் தோப்பு வச்சிருக்கிறாங்க. அப்ப நம்ம நிலைமை என்னவா இருக்கும்? அடுத்தது இந்திய உணவு வகைகள்ல காலை உணவு தட்டுல அதிகமா இடம் பிடிக்கிறது, தவறா இடம் பிடிக்கிறது என்ன? பருப்பு வகைகள். இந்தியாவுல பருப்பு வகைகள் இருக்குதா? ஐம்பத்தி ரெண்டு சதவீத பருப்பு வகைகள் இறக்குமதி. பருப்புகளுக்கு நீங்க தான்சானியாவில இருந்து ஆப்பிரிக்க நாடுகள்ல இருந்து பர்மாவில இருந்து பருப்பு, நம்மளுக்கு பருப்பு கிடையாது. ஆனா ஜி டுவெண்ட்டி நாடுகள்ல இருந்து மட்டும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல முப்பத்தி ஆறு புள்ளி முப்பத்தி மூணு லட்சம் டன்னாக இருந்த இறக்குமதி இப்போ உடனடியா பாத்தீங்கன்னா அறுபத்தெட்டு புள்ளி ஏழு நாலு லட்சம் கோடியாக உயர்ந்திருக்குது. அப்படியே நூறு சதவீதம் உயர்ந்திருக்கிறது பருப்பு இறக்குமதி. உள்நாட்டு விவசாயிகள் பருப்பு உற்பத்தி பண்ண மாட்டேன்னு சொன்னாங்களா? அவங்களுக்கு நீங்க விலையை கொடுக்கல. விலையை கொடுக்காதால அவங்க அந்த விவசாயத்திலிருந்து வெளியேறிட்டாங்க. வெளியேறதால என்ன ஆகுது? பருப்பு சந்தையில கிடைக்கல, வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி. வெளிநாட்டுல இறக்குமதி இந்தியாவோட பொருளாதாரம் எத்தனை நாளைக்கு தாங்கும்? இந்த நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு இறக்குமதி பண்ணி பண்ணியே இவங்களுக்கு நீங்க உணவு கொடுத்துட முடியுமா? பருப்பை கொடுத்துட முடியுமா? இப்ப நாட்டோட பொருளாதாரம் என்னத்துக்கு ஆகுறது? ஆக நாட்டோட பொருளாதாரம் வீழும் போது நீங்க சொல்றீங்க பருப்பு வெளிநாட்டுல இருந்து வரட்டும், எண்ணெய் வரட்டும், மீன் வரட்டும், முட்டை வரட்டும், இறைச்சி வரட்டும் சொல்றீங்க. ஆனால் இறக்குமதி ஆகும் போது அந்நிய செலவு நம்மிடமிருந்து வெளியே போகுது. நாட்டுல நமது மக்கள் டாட்டாவில இருந்து அம்பானில இருந்து அதானில இருந்து உள்ளூர் இருக்கக்கூடிய சாதாரண விவசாயத்துல வரைக்கும் சம்பாரிச்சு வைக்கிற பணத்தோட மதிப்பு குறையுது. நாட்டோட பொருளாதாரத்துல மிக கடுமையான பாதிப்பை ஏற்படுத்துது. ஏதோ வெளிநாட்டுல இருந்து குறைஞ்ச விலைக்கு ஆப்பிள் கிடைக்கும், குறைஞ்ச விலைக்கு பருப்பு கிடைக்கும், இந்த வக்கீலும் இந்த விவசாய சங்கம் வேலையெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா நீ இறக்குமதி அதிகமாகும் போது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய டாலர் வெளியே போகும். டாலர் வெளியே போது நம்ம நாட்டுக்கும் டாலருக்குமான அமெரிக்க டாலருக்கும் நம்ம நாட்டுக்கும் ரூபாய் மதிப்பு பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஆரம்பத்தில் இந்தியா சுதந்திரம் அடையும் போது நாம மூணு ரூபா கொடுத்து ஒரு அமெரிக்க டாலர் வாங்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு எவ்வளவு வாங்குறோம்? எண்பத்தி ஒன்பது ரூபா தொண்ணூறு ரூபா கொடுத்து நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம். அப்ப நம்மளோட பணத்தோட மதிப்பு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. காரணம் என்ன? இறக்குமதி அதிகம். இப்படி இறக்குமதி அதிகமாச்சுன்னா இந்த நாட்டுல இருக்கிற ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை கடுமையாக பாதிக்கும். இது விவசாயிகள் மட்டும் பாதிக்கக்கூடிய வேலையல்ல, ஒட்டுமொத்த நாட்டையும் சீரழிக்கிற வேலையை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக பருத்தி பார்ப்போம். ஏற்கனவே இந்தியாவுல பருத்தி பயிர் செய்த விவசாயிகள் தான் அதிக அளவுல தற்கொலை செய்து கொள்கிறார்கள். நம்ம வெள்ளை தங்கம்னு சொல்றோம், ஆனா அந்த வெள்ளை தங்கம் இன்னைக்கு விவசாயிகள் வாழ்க்கையில மிகப்பெரிய சோகமாக சுமையாக நிற்கிறது.
ஏதோ பிடி பருத்தியை கொண்டு வந்து அதிகமா விளையும், காய்ப்புழு தாக்காது நானுங்க. ஆனா அந்த பிடி பருத்தியை பயிரிட்டதுக்கு அப்புறம் தான் விவசாயிகள் கொத்து கொத்தாக செத்து மடித்தார்கள். வெடிக்கவே இல்லை, காய்க்கவே இல்லை, வெடிச்சு பருத்தி வரவே இல்லை. அவ்வளவு நஷ்டத்துக்கு ஆளான விவசாயிகள். ஆனா அமெரிக்காவில வந்து என்ன பண்றாங்க, பருத்தி இறக்குமதி வேணும்னு இந்திய சந்தையில வித்து ஆகணும். இந்திய சந்தையில விற்கும் போது என்ன ஆகும், இங்க இருக்கக்கூடிய ஜவுளி தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பருத்தி குறைவான விலைக்கு கிடைக்கும் நீங்க நினைக்கலாம். ஆனால் உண்மை என்னன்னா, இங்க இருக்கிற பருத்தி விவசாயிகள் அடுத்து பருத்தி விவசாயத்தை பண்ண மாட்டாங்க, சந்தையிலிருந்து அகற்றப்பட்டு விடுவார்கள், உற்பத்தியிலேயே இருக்க மாட்டாங்க. அடுத்து என்ன பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் ஏத்துவாங்க பாருங்க விலையை, விலையை அவங்க நிர்ணயிக்கிற விலை தான். அப்போ ஒட்டுமொத்தமா நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு துணி தயாரிக்கிறதுக்கு நூலுக்கு யார் நம்பி இருப்பான்? அமெரிக்க பருத்தி நம்பி இருப்பான். வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதிக்கு யார் நம்பி இருப்பான்? அமெரிக்க பருத்தி இருப்பான். அமெரிக்க பருத்திக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, இந்திய விவசாயிகள் பருத்தி விவசாயத்தை விட்டதுக்கு அப்புறம் அவிய விற்கிறது தான் விலை. கச்சா பொருள் உங்களுடைய உற்பத்தியை கட்டுப்படுத்தணும்னா உங்க பொருளாதாரத்தை கட்டுப்படுத்தணும், உங்க மூலப்பொருளை கட்டுப்படுத்தணும். இதைத்தான் அமெரிக்கா செய்ய இருக்கிறது பருத்தி வாயிலாக. ஆக ஏதோ இந்த இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் தொழில்துறைக்கு நல்லா இருக்கும்னு நினைச்சே நினைச்சிடாதீங்க. இந்த அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இந்த வணிக ஒப்பந்தம் என்பது நமக்கை விட அமெரிக்காவாத்தான் அதிக பாதிக்கும். இன்னைக்கு இருபத்தாறு சதவீதம் வரி போட்டிருக்காங்கல்ல, நம்ம அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணா, அப்படி பண்ணும்போது என்ன பாதிப்பு ஏற்படும்? நம்ம நாட்டோட எஸ்பிஐ வங்கி ஒரு ஆய்வு பண்ணியிருக்காங்க. அது என்ன ஆய்வுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி நானூறு டாலர் ஒவ்வொரு அமெரிக்கனும் அதிகமாக, ஒவ்வொரு குடும்பமும் அதிகமாக செலவு செய்ய வேண்டியிருக்கும்னு சொல்லி ஆய்வறிக்கை தெரிவிக்குது. ஏன்னா இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு அதிகமான மின்னணு சாதனங்கள், கம்ப்யூட்டர், மென்பொருள், சாப்ட்வேர், செல்போனு, இப்படி ஹார்ட்வேர் ஏகப்பட்டது ஏற்றுமதி ஆயிட்டு இருக்குது. அமெரிக்காவில் எல்லாமே போனு, செல்போனு, லேப்டாப்பு, கம்ப்யூட்டர், இந்த மாதிரி எல்லா பொருட்களும் இந்தியாவை நம்பித்தான் இருக்கிறாங்க, ஹார்ட்வேர்ல இருந்து சாப்ட்வேர் வரைக்கும். அப்படி அவர்கள் வாங்குகிற பொருள் பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் விதிச்சிருக்கிற இந்த வரி விதிப்பின் மூலமாக பாதிக்கப்பட போறது யாரு? அமெரிக்கர்கள். நம்மளுக்கு அமெரிக்க சந்தை மக்கள் வெறும் முப்பத்தி நாலு கோடி தான். அங்காட்டி ஐரோப்பாவுக்கு ஏற்றுமதி பண்ணலாம், பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணலாம். இன்னும் பல நாடுகள் நம்மளுக்கு தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இருக்குது. ஆப்பிரிக்காவை நோக்கி நம்ம கவனத்தை செலுத்தலாம். ஆக நம்மளுக்கு உலகம் புறம் சந்தை விரிந்து கிடக்கும் போது நாம் வேறு நாடுகளுக்கு கவனத்தை செலுத்தலாம். அந்த நாடுகளிலும் இன்னைக்கு வாங்கும் சக்தி இருக்கிறது. அப்படி இருக்கும் போது நாம ஏன் அமெரிக்காவால பாதிக்கப்பட போறோம் பாதிக்கப்பட போறோம் வரி உயர்த்துறாங்க நம்ம அலறோம்னா அலற வேண்டியதில்லை. அலற வேண்டியது ஒவ்வொரு அமெரிக்க குடும்பம் அலற வேண்டியிருக்குது. ஏன்னா அமெரிக்காவுல சராசரியா ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு ஆண்டுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு டாலர் கூட செலவு பண்ண வேண்டியிருக்குது. இந்தியர்கள் அல்ல, அமெரிக்கர்களா செலவு பண்ணும். இது அவர் என்னமோ இந்திய கட்டுப்படுத்துற மாதிரி இந்தியா மீது ஒரு வரி போரை திணிக்கிற மாதிரி சொல்றாரு. ஆனால் உண்மையில் இதுல பாதிக்கப்பட போறது அமெரிக்க குடும்பங்கள் தான். அதே போல அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த கறிக்கோழி. அமெரிக்காவுல மட்டுமல்ல, ஐரோப்பிய நாடுகள் வரைக்கும் கறிக்கோழி இந்த நெஞ்சு கறியைத்தான் சாப்பிடுவாங்க. அதிகமா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்க லெக் பீஸை சாப்பிட மாட்டாங்க. லெக் பீஸை வெட்டி எடுத்துருவாங்க. வெட்டி எடுத்துட்டு அந்த லெக் பீஸ் எங்க போகிறது அப்படின்னா, அது டன்னு டன்னா அடுக்கி ஃப்ரீசர் பாக்ஸ்ல போட்டு வச்சிருக்கிறாங்க. அது அப்படியே கிடக்குது. அது நிறைய என்ன பண்றாங்கன்னா, அதை கொண்டு மீனுக்கு உணவா கொட்டுறாங்க.
பன்றிகளுக்கு உணவா கொட்டுறாங்க. மாடு அரைச்சு அதை மாடுகளோட மாட்டு தீவனத்துல கூட இன்னைக்கு கலக்கப்படுது. அதை கொண்டு வந்து இந்தியாவில் விட்டாங்க. நம்ம லெக் பீஸ் விரும்பி சாப்பிட்றோம். நம்ம லெக் பீஸ் எல்லாம் பிரியாணி சாப்பிட மாட்டோம், லெக் பீஸ் இல்லாம சில்லி சிக்கன் சாப்பிட மாட்டோம், எதையுமே சாப்பிட மாட்டோம், தந்தூரி சாப்பிட மாட்டோம். அப்ப நம்ம இங்க லெக் பீஸுக்கு வந்து இன்னைக்கு ஐம்பது ரூபாய்க்கு விளைக்கிறோன்னா அவன் கொண்டு வந்து குப்பை விலையில கொட்டுவாங்க, சும்மா கூட கொடுப்பாங்க. அப்ப அப்படி என்னும்போது என்ன ஆகும்? இங்க இருக்கிற கறிக்கோழி உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்கள், கருக்கோழியிலே உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகள் மிக கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். அப்புறம் பாதிக்கப்பட்டு இங்க இருக்கிற விவசாயிகள் கறிக்கோழி உற்பத்தி நிறுத்திட்டா இங்க நம்ம நாட்டு நிறுவனங்கள் நஷ்டமாயிரு, விவசாய நஷ்டமே வெளியேறிடுவாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்காவில இருந்து லெக் பீஸ் வராதான் நம்ம நாக்கு தொங்க போட்டு காத்துட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்த போறாங்க. அடுத்த பொருள் பாத்தீங்கன்னா சர்க்கரை. அமெரிக்காவில சர்க்கரை அதிகமா விளையுதா? விளையல. ஆனா பிரேசில் அதிகமா விளையுது. பிரேசிலுக்கு அமெரிக்காவுக்கும் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இருக்குது. அமெரிக்காவுக்கு பிரேசிலுக்கு பக்கம் நேரா பிரேசில் இருந்து அமெரிக்காவுக்கு சர்க்கரை வந்துடும். அங்கிருந்து லேபிளை மாத்தி மேட் இன் யூஎஸ்ஏன்னு போட்டு நமக்கு வந்துடும். ஏன்னா உலகத்துல அதிக அளவு சர்க்கரை விற்கிற வைக்கிறவங்க யாரு? பிரேசில். இந்திய சர்க்கரை விவசாயிகளுக்கு, கரும்பு விவசாயிகளுக்கு போட்டியாளர் யாரு? பிரேசில். அப்ப எப்படி வருது பாத்தீங்களா? பிரேசில் இருந்து இந்தியாவுக்கு வர முடியாது, உலக சந்தைக்கு போக முடியாது. ஆனா இங்கிருந்து அப்படி அமெரிக்கா, அப்படி அங்கிருந்து இங்க இந்தியாவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதன் மூலமாக கரும்பு விவசாய நிலைமை என்னவாகுன்னு யோசிச்சு பாருங்க. இந்த தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்துல இந்திய அரசாங்கம் கையெழுத்திடவே கூடாதுன்னு பாரதிய ஜனதா கட்சியோட தாய் அமைப்பான ஆர் எஸ் எஸ் மிக கடுமையா போட்டி போடுறாங்க, மிக கடுமையா அரசாங்கத்தை வலியுறுத்துறாங்க. அமெரிக்காவோட தடையற்ற வர்த்தகத்தில் ஈடுபடக்கூடாது, அப்படி ஈடுபட்டால் கூட அனைத்து விவசாய பொருட்களும் வேளாண் பொருட்களும் விலக்கு அளிக்க வேண்டும்னு தொடர்ச்சியாக அவர்கள் அறிக்கை செய்து மந்திரிமார்களை சந்தித்து பேசி வலியுறுத்தி கொண்டே இருக்கிறார்கள் என்பதையும் நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஆக யோசிச்சு பாருங்க, சர்க்கரை, பருத்தி, எண்ணெய் வகைகள், ஆப்பிள், பால், இறைச்சி, நட்ஸ் வகைகள், இப்படி எல்லா பொருள் அமெரிக்காவில இருந்து இறக்குமதி ஆச்சுன்னா இப்போ பருப்பும் பாமாயிலும், அதாவது சமையல் எண்ணெய் வெளிநாட்டுக்கு இறக்குமதி செய்யறதுக்கே நாட்டோட பொருளாதாரம் இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்குதுன்னா, இனி எல்லா உணவுப் பொருளும் அமெரிக்காவில இருந்து இந்தியாவுக்கு வந்ததுன்னா நம்ம நாடு வந்து மக்களுக்கு குறைவான விலையில பொருள் கிடைக்கும் நினைக்கலாம். ஆனால் உங்கள் கையில் இருக்கக்கூடிய, உங்க சேமிப்பில் இருக்கக்கூடிய, உங்க வங்கியில் இருக்கக்கூடிய, உங்க தங்கத்தின் மீது சேமிச்சு வச்சிருக்கக்கூடிய எல்லா பொருளோட விலையும் குறைஞ்சு போயிடும். எந்த பணத்துக்கும் மதிப்பு இருக்காது. இன்னைக்கு நூறு ரூபா வாங்கக்கூடிய பொருளை அடுத்து நீங்க இருநூறு ரூபா, இருநூத்தி ஐம்பது ரூபா, முந்நூறு ரூபா கொடுத்து வாங்க வேண்டிய அளவுக்கு இந்திய பணத்துடைய இந்த ரூபாயோட மதிப்பு குறைஞ்சு போய்விடும். ஆக ஒட்டுமொத்தமாக அமெரிக்கா இந்தியாவின் மீது ஒரு பொருளாதார போரை நடத்துகிறது, தீவிரவாதத்தை நடத்த முயற்சிக்கிறது. இதுல பாலை மட்டும் முன்னிறுத்தி மற்ற பொருட்களை சைஸ உள்ள நிலையிற்கான ஏற்பாடுகள் நடக்குது என்கிற அச்சம் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்திற்கு இருக்கிறது. எனவே பெருமதிப்புக்குரிய உழவர் பெருமக்களே, அன்பிற்குரிய விவசாய சங்க தலைவர்களே, அரசியல் கட்சி தலைவர்களே, ஒட்டுமொத்தமாக இந்திய நாடே நாளைக்கு ஏற்கனவே இங்கிலாந்துக்கு அடிமையாக இருந்ததை போல அமெரிக்காவிற்கு அடிமையாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, சூழ்நிலை இருக்கிறது, அதுல உண்மையும் இருக்கிறது. இதை உணர்ந்து கொண்டு அனைத்து அரசியல் கட்சிகளும் அமைப்புகளும் விவசாய சங்கங்களும் பொதுநல அமைப்புகளும் கடுமையாக இந்த அமெரிக்காவின் ஆதிக்கத்திற்கு எதிராக மீண்டும் இந்தியாவை அமெரிக்காவின் காலனியாக்க வேண்டும் என்கிற வேலைக்கு அவர்கள் செய்வதற்கு எதிராக தொடர்ச்சியாக அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும், ஒருங்கிணை வேண்டும், போராட வேண்டும் என தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பிலே நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.